வணக்கம் வணக்கம். GMB Mayavaram Manvasanai YouTube channel subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றியுடன் அப்துல்லா. இதை பாக்குறீங்களே, வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து நான் ரயில் பயணம் செய்வதற்காக ரயில்வே ஸ்டேஷன் போறேன். ரயில் பயணத்திலையும் பலர் வந்து அரசியலை பத்தி பேசுறாங்க. அதெல்லாம் வீடியோ பண்ண முடியல. அதனாலதான் நான் காட்சிகளா உங்களுக்கு காட்டுறேன். சீமானை பத்தி விமர்சிக்காத எந்த ஒரு மனிதனுமே கிடையாதுங்க. வீட்டை எப்படி முற்றுகை விடுவீங்க? இது அராஜகத்தின் உச்சம். உச்சம் தொட்ட சீமான் பெரியார் மோதல். எப்படி மோதுறாங்க? வார்த்தை போர்ல மோதுறாங்க, படிச்சதை சொல்றாங்க, நடந்ததை சொல்றாங்க. அதை ஒத்துக்கொள்ள ஏத்துக்கொள்ள முடியாத இந்த திராவிட மக்களை வந்து இத்தனை வருஷமா அடிமையாக்கிக்கிட்டு, பொங்கல் வந்தா 1000, பொங்கல் கரும்பு துண்டு, தீபாவளி வந்தா 1000, அதுக்கு ஒரு வேஷ்டி துண்டு. இப்ப ஈரோடு இடைத்தேர்தல், அந்த தேர்தல்ல சிந்திக்க வைக்கும் மேடை பேச்சு நடந்துகிட்டு இருக்கு. அதை சிந்திச்சு செயல்படுறதுக்கு ஓட்டு போடுறதுக்கு மக்கள் ரெடியா இருக்காங்க. ஆனா நீங்க கூட்டணி இல்லாமலும் ஓட்டுக்கு பணம் கொடுக்காமலும் நீங்க ஜெயிச்சீங்கன்னா உண்மையிலேயே நீங்க 40-50 ஆண்டு திராவிடம் சேர்ந்த அரசியல் கட்சிகள் ஜெயிச்சு மக்களுக்காக நன்மை செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது அர்த்தம். நீங்க மேடையில ஏறும்போது, நீங்க விவாதத்துல கலந்துக்கும் போது நீங்க செய்த நன்மைகளை சொல்லுங்க. அது ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, நீங்க எத்தனை ஆண்டு காலம் ஆண்டு இருக்கீங்களே, அந்த ஆட்சியில நீங்க செய்த நன்மைகளை சொல்லுங்க. அதை விட்டுட்டு சீமானியே சீண்டி சீண்டி பொழப்பு நடத்துறதுக்கு வாழ வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. திமுகவின் இணைப்பு விழாவில் நடந்த நாடகங்கள் அதெல்லாம் காணொலியில பாக்குறோம், பாக்குறதுனாலதான் இதை பேசுறோம். நீ 1000 பேர் இல்ல, 1,00,000 பேர் இல்ல, நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி போய் ஏடிஎம்கேல சேருங்க, திமுகவுல சேருங்க, வருங்கால அரசியலை அவங்க கையில தூக்கி கொடுங்க. அதை பத்தி யாரும் தப்பு சொல்ல. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம மக்கள் வந்து 1000க்கும் 500க்கும் விலை போயிட்ட பிறகு யாரு நம்ம தரப்பட முடியும்? விக்கிரவாண்டி தேர்தலில் நடந்த அக்கிரம அநியாயத்தை விடவா? இப்ப ஈரோடு இடைத்தேர்தலில் நடக்கிற அக்கிரம அநியாயத்தை விடவா? இவர்களெல்லாம் செய்யறது உங்களுக்கு நல்லதுன்னா நம்ம சத்யராஜ் ஐயா அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு, அவரு ஒரு மேடை பேச்சு பேசியிருக்கிறாரு. எப்படிங்க, எதை வச்சு நீங்க சீமான குறை சொல்றீங்க? உங்களால ஒரு நாள் ஒரு பத்திரிகையாளர் சந்திச்சு அந்த பத்திரிகையாளர் கூட 1 மணி நேரம் 2 மணி நேரம் அவங்க கேட்கிற கேள்விக்கு சிண்டு முடிக்கிற வேலைக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? ஒரு மேடையில ஏறி அந்த மேடையில மக்கள்கிட்ட ஈஸியா தன்னோட கொள்கைகளை சாதாரணமா 1 மணி நேரம் பச்சை தண்ணி குடிக்காத கூட மக்களுக்காக பேசி அந்த மக்களோட மனசை மாத்தி ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இது வரைக்கும் செய்த நன்மைகளை யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு மேடைக்கு மேடை பேசி கொடி பிடிச்சிக்கிட்டு அராஜகத்தில் ஈடுபடுறவங்க அத்தனை பேரும் மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். அதையெல்லாம் செய்யல. அப்படி செய்யாம யூடியூப்லயும் சேனல்களிலும் பல விவாதங்கள், பல முழக்கங்கள், இதையெல்லாம் பார்க்கும்போது என்ன மாதிரி ஆட்கள் இதை பேச வேண்டியதா இருக்கு. கொஞ்சமாவது புரிஞ்சுக்குங்க. நாட்டுல எத்தனையோ கொள்ளைகள், கொலைகள், கற்பழிப்பு, வன்கொடுமை என்னென்னவோ நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் குரல் கொடுக்காத யாரும் சீமான் பேசிட்டாரு சீமான் பேசிட்டாருன்னா சீமான் வந்து பேசுனது பொய்யா உண்மையா, கூட போட்டோ எடுத்தாரா எடுக்கலையா, ஆமகரி சாப்பிட்டாரா சாப்பிடலையா, துப்பாக்கி பயிற்சி எடுத்தாரா எடுக்கலையா, அது உங்களுக்கு தேவையா? நடக்கிற நயவஞ்சகத்துக்கும் நடக்கிற அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் பதில் சொல்ல முடியாம ஓட்டு போடுற மக்களே நீங்கள் புரிஞ்சுக்கணும். அரசியல்வாதிகள் அந்த போட்டோவை வச்சுக்கிட்டு அந்த வண்டியில போறது, அந்த ஜம்பமா இறங்குறது, ஒரு ஹோட்டல்ல போய் அநியாயம் பண்றது, ஒரு ஹோட்டல் முதலாளி அடிக்கிறது, விரட்டிட்டு போய் கொலை, கொள்ளை, கற்பழிப்புன்னு எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதையெல்லாம் விட்டுட்டு சீமானுக்கும் ஸ்டாலினுக்கும் முரண்பாடு, இலங்கை பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட சர்ச்சை, சுமத்திரனுக்கு ஆப்பு வைத்த ஸ்ரீதரன், இதையெல்லாம் ஒரு தலைப்பு. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எப்படியோ தோணுது. அதையெல்லாம் சொல்ல முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா வார்த்தை வந்து தவறா போயிடுச்சுன்னா அதுக்கும் ஒரு பிரச்சனையை உண்டாக்கி என்னோட சேனலை முடக்கிறதுக்கு முடக்கிட்டாங்க. அண்ணன் சீமான் கூட இருந்து பயணம் செஞ்ச மனிதர்களில் நானும் ஒருவன். சிறு வயதில் அனல் பறக்கும் மேடை பேச்சு, ஈரோட்டில் கர்ஜிக்கும் சீமான், இதெல்லாம் தலைப்பு. இதையெல்லாம் நம்ம வந்து பார்க்கும்போது டிவியில கேட்கும் போது எப்படியோ இருக்கு. அவர் சாதாரணமா எல்லா மேடையிலும் பேசுற மாதிரி தான் அவர் பேசுறாரு. அவர் மக்களுக்கு எதை கொண்டு சேர்க்கணுமோ அதை சேர்க்கிறாரு. இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இன்னும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துல தேர்தல் வரப்போகுது. அதுக்கு முன்னோட்டமா இந்த இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தல்ல வாக்குக்கு பணம் கொடுக்காம ஒரு கட்சி ஜெயிச்சதுன்னா அந்த கட்சி தான் பெரிய கட்சி. வாக்குக்கு பணம் கொடுத்து ஜெயிக்கிற கட்சியை எப்படி பெரிய கட்சின்னு ஏத்துக்க முடியும்? அன்றைக்கு எம்ஜிஆருக்கு, அதுக்கப்புறம் விஜயகாந்துக்கு, இன்று விஜய்க்கு, நாளைக்கு யாருக்கோ. இப்போ வந்து ஏடிஎம்கேலையும் சரியான ஒரு கட்டுப்பாடு இல்லை, திமுகவிலையும் 100 கட்சியை ஒன்று சேர்த்துக்கிட்டு இந்த வேங்க வயல் மலம் கலப்பு அதுக்கு ஒரு பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு காலையில மாலையில செய்தி கேட்டா நேத்து ஒரு பொய், இன்னைக்கு ஒரு பொய், இன்னைக்கு ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தங்கை அண்ணா யூனிவர்சிட்டியில வன்கொடுமை செய்யப்பட்ட பெண்ணு, அவங்களுக்காக குரல் கொடுக்க போராட்டத்துக்கு போனா போராடக்கூடாதுன்னு கைது பண்றீங்க. ஆனால் சீமான் வீட்டை முற்றுகையிடுறதுக்கு போராட அனுமதிக்கிறீங்க. அவங்கெல்லாம் வாய்க்கிடையே பேசுறாங்க. இதையெல்லாம் கொஞ்சமாவது யோசிங்க மக்களே. இந்த காணொலி நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, மற்ற கட்சியினருக்கும் இந்த GMB Mayavaram Manvasanai YouTube channel மூலமாக என் கருத்தை பதிவிடுகிறேன். என்னோட சொந்த கருத்து தான். நான் சீமான் அவர்களை ஆதரிக்கிறதுக்கு, அவர் கட்சியில இருக்கிறதுக்கு காரணமே மண்ணை நேசிக்கிற மனிதன், மக்களை நேசிக்கிற மனிதன், மலைக்காகவும் காடுகளுக்காகவும் குருவிக்காகவும் பறவைகளுக்காகவும் மிருகங்களுக்காகவும் ஒரு தலைவன் குரல் கொடுத்து வருகிறார் என்றால், நாளை மக்களின் குரலுக்கு, மக்களின் கஷ்டத்துக்கு காசு கொடுத்து ஆள் சேர்த்த பெரியாரிஸ்டுகள், அசிங்கப்பட்ட திமுக திருமுருகன், இப்படியெல்லாம் ஒரு தலைப்பு. அப்ப காசு கொடுத்து ஓட்டு வாங்குற ஒரு பக்கம், ரேஷன்ல சரியான அரிசி இருக்கா, ரேஷன்ல சரியான பொருள் வருதா, அதையெல்லாம் பார்க்கறதுக்கு கேட்கறதுக்கு நாதியற்ற தமிழ்நாடு. தமிழ்நாடு இப்ப நாதியற்று போய் கிடக்கு. அதுல அண்ணாமலை ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம், உதயநிதி ஒரு பக்கம், அடுத்தது சீமான் மறுபக்கம். சீமான் யாரிடமும் கூட்டணி வச்சு பொய்ய புழுகி உண்மைக்கு புறனாக பேசி உங்ககிட்ட வாக்கு வாங்கணுங்கிற அவசியம் அவருக்கு இல்லை. மக்களுக்காக போராட வந்தவர், மக்களுக்காக குரல் கொடுக்க வந்தவர், தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டு இளைஞர்களை தன் பக்கம் வளர்ச்சி வச்சிருக்காரு. விஜய் வந்து பரந்தூர்ல அன்னைக்கு பேசினாரு. என்ன பேசினாரு? கையில எழுதி வச்சுட்டு பேசினாரு. அவர் பக்கம் எல்லாரும் போய் சேர்ந்துட்டாங்க, இளைஞர்களே அவரை வந்து முதலமைச்சர் ஆக்கிடுவாங்க, மற்ற கட்சிகள்லாம் வந்து இனிமேல் காணாம போயிடும் அப்படிங்கிறது பலர் பேசுறாங்க. எப்படிங்க முடியும்? எப்படி முடியும்? லட்ச லட்சமா அள்ளி கொடுத்த அண்ணன் விஜயகாந்தை விட, பல சாதனைகளை படைத்த நடிகர் கமலஹாசனை விட விஜய் வந்து எந்த ஒரு நன்மையும் மக்களுக்காக செய்யல. சினிமாவில் வேணா மக்களுக்கு செய்யற மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்கலாம். ஆனா உண்மையில கூட இருந்தவங்களுக்கு ஒரு ரூபாய் செய்தாரானா செய்யல. ரெண்டு மேடைகள்ல பேசிட்டு நான் தான் முதலமைச்சர்னு அவர் சொல்லும் போது கூட்டணி இல்லாம அவரால் ஜெயிக்க முடியுமா? கூட்டணிக்காக பேரம் பேசுற விஷயங்கள் நடக்குது. இதையெல்லாம் கடந்து 14 வருடமாக சீமான் மட்டுமே மக்களுக்காக குரல் கொடுத்து மக்களுக்காக வெயிலிலும் மழையிலும் வெள்ளத்திலும் போராடி கொண்டு இருக்கிறார். அவரை தேர்ந்தெடுப்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு வருங்கால சங்கதிகள், வருங்கால இளைஞர்கள் சரியான முறையில் வேலை வாய்ப்பு கிடைச்சி அனைத்துமே இலவசமாக, கல்வி, தண்ணீர், காற்று, மருத்துவம் அனைத்தும் இலவசமாக கிடைக்க GMB Mayavaram Manvasanai YouTube channel.
Down me hat, me take off me hat, me run Ghana, she go me bump on that. Listen, little girl, 'cause you a good friend of my friend.
கொல கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா, கொள்ளையடிப்பவள் இங்கிருக்கா, கூட்டத்தில் நீயும் தேடாதே.